Hello Fire Fact channel viewers, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாங்கள் குரோவேஷியா ட்ரிப்பு போன அந்த அஞ்சு நாட்கள் என்ன பண்ணுந்தாங்க. dubrovnik பற்றி நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். முதல் நாள் முதல் எபிசோடாக நீங்கள் அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் நாளில் அடுத்தது என்ன பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் அடுத்தது இப்போ பார்க்க வேண்டிய வீடியோ இது dubrovnik croatia. ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருந்தோம், ஓல்ட் சிட்டி வால் ஃபுல்லாக சுற்றி காமிச்சு. இப்போ அது முடிஞ்ச உடனே அதே டிக்கெட் விலைக்கு இது ஆக்சுவலி ஃப்ரீ தான். அங்கே கீழேயே ஒரு மேரிடைம் மியூசியம் இருந்தது. அந்த காலத்தில் என்னென்ன ட்ரேடிங் பண்ணாங்க, dubrovnik எப்படி ஒரு செழிப்பான ஒரு போர்ட்டாக இருந்தது, ஆட்டோமன் எம்பையர்லேருந்து என் வெனிஸ், இந்த இத்தாலியன், ரோமன்ஸ், அப்புறம் ஆஸ்ட்ரியா, வேறு நிறைய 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 கிங்டம்ஸ் இங்கே ட்ரேட் வச்சுருந்தாங்க. அண்ட் dubrovnik ரொம்ப ரொம்ப சொன்ன மாதிரி ரிச்சான பிளேஸாக இருந்துச்சு. இப்போது அதில் இருக்கிற அப்போ பாப்புலராக யூஸ் பண்ண போர்ட் தாங்க மேரிடைம் மியூசியம்லேருந்து வெளியே வரும். இன்னும் அந்த சிட்டி வால் கேம்பஸ்குள்ளாரியே தான் இருக்கும். அண்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன போட் இருக்கு இல்லையா, அங்கே போட் ரைட் போகலாம். இங்கேருந்து ஐலண்ட்கெல்லாம் கூட்டிகிட்டும் போகிறாங்க. அண்ட் அன்றைக்கி நல்ல ஒரு சீ வேவ்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. காற்று செம்மையாக அடிச்சிட்டு இருந்தது. அண்ட் இப்போ அதை அப்படியே பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் என்னன்னா ஃப்ரான்சிஸ்கோ மொனாஸ்ட்ரி. மொனாஸ்ட்ரிங்கிறது நம்ம ஒரு ரிலீஜியஸ் பிளேஸ் தாங்க. இங்கே வந்து கிறிஸ்டியன் மொனாஸ்ட்ரி, ஃபாதர்ஸ், நன்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஸ்டே பண்ணுவாங்க. அதாவது தங்களுடைய வாழ்க்கையை யார் வந்து கடவுளுக்கே ஃபுல்லாக அர்ப்பணம் பண்ணி சேவை செய்கிறாங்களோ அவங்க இருக்க வேண்டிய இடம். அது பார்த்தாலே தெரியும், ஒரு கோயில் மாதிரியான ஒரு அமைதியான ஒரு சூழல் அப்படியே இருக்கும். அந்த பில்லர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அப்படியே ஸ்ட்ராங்காக பழங்கால ஸ்டைலில் கட்டியிருக்காங்க.
அண்ட் இது நடுவில் இந்த மொனஸ்ட்ரி சுற்றி இந்த சின்ன இடத்துல நடுவில் ஒரு ஆர்ச்சர்ட் மாதிரி வளர்த்துருக்காங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கொள்ளை கொள்ளையாக அங்கே ஆரஞ்சு செடி, ஆரஞ்சு மரம், செடி கூட எல்லாம் பெரிய மரங்களும் இருக்குது. அப்புறம் அது இல்லாமல் நம்ம செம்பருத்தி, பாம் ட்ரீஸ், பாம் ட்ரீஸ் எல்லாமே கொஞ்சம் சின்ன பாம் ட்ரீஸாக இருக்குது அங்கே. அது சுற்றி நல்லா பராமரிக்கப்பட்ட ஒரு தோட்டம் தான், அழகாக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு கிணறு வேறு இருக்குது. இந்த சேஃப்டிக்காக கிணறு மூடி தான் இருக்குது. அண்ட் இந்த மொனாஸ்ட்ரி வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் முன்னாடி கட்டினதுனால நிறையா ரெஸ்டரேஷன், அந்த ஏர்த்குவேக் வந்தது இல்லைங்களா சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி செவன் அந்த டைமில், அதுக்கப்புறம் ரிஸ்டோர் பண்ணியிருக்காங்க கொஞ்சம். பட் ஆனாலுமே ரொம்ப அதிகமாக அஃபெக்ட் ஆகலை அந்த டைமில். என்ன சில வார்ஸ் எல்லாம் வந்துச்சு, அப்போ கூட இது அவ்வளோவா அஃபெக்ட் பண்ணலை. ஏன்னா ரிலீஜியஸ் பிளேஸுங்கனால ஒன்றும் யாரும் பண்ணலை. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஐட்டம்ஸ். இந்த சர்ச் இன்னும் அப்போ பெருசாக இருந்திருக்கும். நிறையா ஓல்டு ஃபார்மசி கூட இதுக்குள்ளே இருந்துச்சு. யூரோப்லேயே வந்து பெரிய ஃபார்மசி, நிறையா அந்த நாட்டு வைத்தியம் மாதிரியான சிலதெல்லாம் கூட பண்ணியிருந்தாங்களாம். அதுக்கான நிறையா ஐட்டம்ஸ் கூட இங்கே இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஓப்பனாக இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் எங்களால் விசிட் பண்ண முடியல. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே இந்த ஃபாதர் சிஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுற ரோசரி, அந்த க்ராஸ் போட்ட ரோசரி இருக்குங்களா, கழுத்தில் கூட எல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க, அதெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் இந்த போப்புன்னு சொல்கிற சில ஆட்கள் யூஸ் பண்ணுற மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே டிஸ்பிளேல இருந்தது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த dubrovnik சிட்டி வாலை பார்த்துட்டு இதை அப்படியே பார்க்கலாம், ரொம்ப பக்கமாகவே இருக்குது. அண்ட் இது பார்த்தோன்னா அவங்களோட கல்ச்சர், அவங்க கொஞ்சம் கிறிஸ்டியானிட்டி ஃபெய்த்தை நம்பி நாம் எந்த அளவுக்கு கோயில் போய் பண்ணுறோமோ அதே அளவுக்கு இவங்களும் நிறைய கோ அவங்களோட சர்ச் இதெல்லாம் ரெகுலராக போகிறாங்க. இங்கே யூகே யூஎஸ்லலாம் அந்தளவு பார்க்க முடியல. பட் இந்த கண்ட்ரியில் நிறையா அந்த மாதிரி ரிலீஜியஸாக பக்தியோடு இருக்கிறத பார்க்க முடியுது.
இந்த பெயிண்டிங் எல்லாமே குரோவேஷியாவில் அந்த டைமில் இருந்த பாப்புலர் ஆர்டிஸ்ட் வரைஞ்சதுங்க. ஓகே, அடுத்தது இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட திரும்பியும் சந்திப்போம். ஓகேங்க, இந்த மொனாஸ்ட்ரி, அங்கிருந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் பார்த்து நல்லா ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அடுத்தது dubrovnikல என்ன பண்ணோன்னு தானே யோசிக்கிறீங்க. இன்னும் ஒரு வீடியோ இருக்குங்க. முதல் நாள் மூன்றாம் பாகம் எபிசோட் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறோம். அது வரைக்கும் பாய்.